அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு மாதத்தை அடைந்து விட்டோம். அதாவது ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய தொடக்க நாளில் இருக்கோம். இந்த நாளில் இருந்து நம்ம செய்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ரபியுல் அவ்வல் மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா மகத்தான மாதம். அதனால தான் நபி அவர்களை அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் பிறக்க வச்சுருக்கான். அப்படின்னா எந்த அளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். மேலும் இந்த மாதத்தில் நம்ம எப்படிப்பட்ட அமல்களை செய்யணும் அப்படின்னா அதில் மிக முக்கியமானது நம்ம நபி அவர்களின் மீது ஸலவாத்து அதிகமாக சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது சுன்னத்தான விஷயங்களை அதிக அளவு பின்பற்றணும் இந்த மாதத்தில். அடுத்தது இந்த மாதத்தில் ஹதீஸ் முறைப்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். நபி அவங்க ஏராளமான ஹதீஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹதீஸ் அப்படின்னா அவங்க நமக்கு கொடுத்த அறிவுரை. அந்த அறிவுரையின்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். ஹதீஸ் அப்படின்னா சில வழிகாட்டுதல் மட்டும் கிடையாது, அதில் எல்லாமே இருக்குது. ஒரு அரசாங்கத்தை எப்படி நடத்தணும், ஒரு தாய் எப்படி பிள்ளைகள்கிட்ட நடந்துக்கணும், ஒரு கணவன் எப்படி மனைவிட்ட இன்னும் பிள்ளைகள்கிட்ட நடந்துக்கணும், இன்னும் சில நுணுக்கமான அறிவுரைகளை எல்லாம் நமது ரசூல்லா மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் யாருமே சொல்லி கொடுக்க முடியாது, அவ்வளவு எளிமையாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த மாதத்தில் நபி அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் ஹதீஸ் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழ தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்கள் நடக்கும். நம்ம எல்லோருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறது என்ன? சில நல்ல மாற்றங்கள். நம்முடைய நசீபு நல்லபடியாக மாறணும், நம்முடைய கஷ்டங்கள் நீங்கணும், இன்னும் நம்முடைய பிரச்சனைகள் தீரணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக வாழணும், நம்ம கேட்குற துவாவெல்லாம் எல்லாம் கபூலாக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை இந்த மாதம் இந்த அமல்களின் மூலம் நீங்கள் மீட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது ஒரு சிறந்த சலவாத். இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. எனவே இந்த சலவாத்தை நீங்கள் இன்று ரபியுல் அவ்வல் பிறை 1லிருந்து தொடங்க ஆரம்பிச்சிருங்க. 12 வரைக்கும் நீங்கள் விடாமல் தினசரி ஒரு முறை ஓதுனீங்கன்னா போதும். ரொம்ப சின்ன செலவாத்து தான், பெருசெல்லாம் கிடையாது. 2 வரி தான். நீங்கள் பார்த்தவொடனே ஒரு 2 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் ஓதிடுவீங்க. அந்த அளவு ஒரு சிறிய செலவாத்து தான். ஆனால் இதனுடைய சிறப்பை நீங்கள் கேளுங்க, ஆச்சரியப்படுவீங்க. அல்லாஹ் தஆலா இதை ஓதுனவங்களுக்கு கொடுத்த சிறப்பை நீங்கள் பாருங்கள், கேளுங்க, அதற்கு பிறகு இதை ஓத தொடங்குங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் அருட்கொடைகளையும் பரக்கத்தையும் வாரி வழங்குவான். ஒரு முறை நபி அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு மனிதர் வர்றார். அவர் வந்த உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, இவருக்கு என்னுடைய பக்கத்தில் இடம் கொடுங்க, என்னுடைய நான் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்திற்கு மேலாக இவருக்கு ஒரு இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவங்க எப்போவுமே நபி அவர்களுடைய பக்கத்தில் தான் இருப்பாங்க. அவங்கள விடவும் இந்த மனிதரை சிறப்பிக்க காரணம் என்ன அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்போது ரசூல்லா கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லா, இவரை இந்த அளவு நீங்கள் கண்ணியப்படுத்துறதுக்கு காரணம் என்ன, அப்படி என்ன அமல் செஞ்சார் இவர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, இவர் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு அமலை செஞ்சிட்டாரு அப்படிங்கும்போது அது என்ன யா ரசூலுல்லா சொல்லுங்க, இவர் தொழுதுகிட்டே இருந்தாரா, எந்நேரமும் இவர் தொழுகக்கூடியவரா, அல்லது எந்நேரம் உங்கள் மீது செலவாத்து ஓதிக்கொண்டே இருப்பாரா, அல்லது இவருடைய வாழ்க்கையவே அல்லாஹ்வின் பாதையில் மாற்றிட்டாரா, இவர் எப்படி இந்த சிறப்புக்குரிய ஒரு இடத்துக்கு வந்தார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, இல்லை இவர் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலை, ஆனால் என் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சிட்டாரு அப்படிங்கும்போது இவங்க சொல்கிறாங்க அது என்ன அப்படின்னு. அதாவது இவர் ஒரு குடும்பத்தினுடைய தலைவர் தான், இவருக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, அதையெல்லாம் நல்லா இவர் கவனிச்சுக்குவார், 5 நேரம் தொழுவார், சுன்னத்துக்களை பின்பற்றுவார், இவர் எப்பவும் போல வேலைகளை செய்வார், சம்பாதிப்பார், நிம்மதியாக தூங்குவார், நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தோட மகிழ்ச்சிகரமாக இருப்பார். ஆனால் இவர் செய்த ஒரு சின்ன ஒரு அமல் என்ன அப்படின்னா, வழமையாக என் மீது இவர் காலையில் ஒரு முறை இரவில் ஒரு முறை சலவாத்து ஓதக்கூடியவங்களாக இருந்தார். அதனால தான் எனக்கு பக்கத்தில் நான் உட்கார வச்சுருக்கேன். அது மட்டுமல்ல, சொர்க்கத்தில் நாளை மறுமை நாளில் எனக்கு பக்கத்தில் இவர் இருப்பார். ஏன்னா என்னுடைய ஷஃபாத்தை இவர் பெற்று கொண்டுட்டாரு. ஏன்னா இவர் தினமும் காலையிலையும் மாலையிலும் ஒரு நாள் கூட செலவாத்தை ஒரு முறை ஓதாமல் இருந்ததே கிடையாது. அல்லாஹுக்கு பிரியமானது இதுதான். வளமையாக செய்யக்கூடிய ஒரு அமலைத்தான் அல்லாஹ் தாலா விரும்புகிறான். அது எளிமையாக இருந்தாலும் அதுதான் அல்லாஹினுடைய முஹப்பத்தையும் பெற்றுத்தரும், இன்னும் என்னுடைய முஹப்பத்தையும் பெற்றுத்தரும். அதனால தான் இவருக்கு நான் இந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்களாம். அது மட்டுமல்ல, இவருக்கு மறுமையில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர் விரும்புகிறாரோ அதை விட பல மடங்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தாலா தர்றதுக்கு தயாராக இருக்கிறான். அந்த சந்தோஷத்தையும் இவர் பெற்றுக்கொண்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அதன் காரணமாக இவர் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் அல்லாஹ் தாலா இவருடைய நியமத்துக்களையும் இவருக்கு கொடுக்கக்கூடிய பரக்கத்துக்களையும் அல்லாஹ் பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சுப்ஹானல்லாஹ். இதிலிருந்து என்ன தெரியுது?
அவர் ஓதிய அந்த ஸலவாத்திற்கு இரு உலகிலும் சிறந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அந்த ஸலவாத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். எத்தனையோ செலவாத்துக்கள் இருக்குது, ஆனால் ரசூல்லா சிறப்பித்து இரு உலகிலும் கேட்குறத அல்லாஹ் வழங்குவான்னு சொன்ன இந்த செலவாத்தை இந்த மாதத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இப்போ அந்த செலவாத்தை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதி வஅலா ஆலி சையீதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன். அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபியினுடைய குடும்பத்தினரின் மீதும் ஆரம்பத்திலேயும் இன்னும் இறுதியிலையும் இன்னும் உயர்ந்த சபைகளிலும் கியாமத்து நாள் வரும் வரைக்கும் சலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இந்த செலவாத்தை தான் அந்த மனிதர் ஓதனாரு அப்படிங்கிறதையும் ரசூல்லா சொன்னதாக நம்மால் புத்தகங்களில் காண முடியுது. அதனால் இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நீங்கள் தொடங்கிக்கோங்க. காலையில் ஒரு முறை, இரவில் ஒரு முறை ஓதிட்டே வாங்க. அல்லாஹாலா நீங்கள் கேட்குறத விடவும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். முதல்ல செலவாத்தை இந்த மாதத்தில் ஓதுறதுக்கு எவ்வளோ சிறப்பு அப்படின்னா ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் ஒரு 5 சிறப்பை மட்டும் நான் சொல்கிறேன். முதல் சிறப்பு, உங்களுடைய கஷ்டம், கவலை, துன்பங்கள் நீங்கிருது. ரெண்டாவது சிறப்பு, அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு பரக்கத்தை பெற்று தருது. மூன்றாவது சிறப்பு, உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது. நாலாவது சிறப்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய முசீபத்துக்கள் நீங்குது. உங்களுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் எந்த விதமான தீங்குகளும் வராமல் பாதுகாக்குது, பாதுகாப்பு கிடைக்குது. ஐந்தாவது சிறப்பு, இதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு சிறப்பு, அல்லாஹினுடைய முஹப்பத் கிடைக்குது, நபி அவர்களுடைய முஹப்பத் கிடைக்குது. நம்ம எல்லோருமே வாழக்கூடிய வாழ்க்கை எதுக்காக அப்படின்னா இவங்க ரெண்டு பேருடைய முஹப்பத்தை சம்பாதித்து கொள்ளுறதுக்கு தான். ஆனால் இந்த ஒரு செலவாத்தை ஓதுறதின் காரணமாக இலகுவா நம்ம அல்லாஹனுடைய முஹப்பத்தையும் நபியவர்களுடைய முஹப்பத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் ரபியுல் அவ்வல் மாதம் இந்த தொடக்கத்தில் இந்த செலவாத்தை ஓதுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அப்படியே ஓதிட்டு எல்லா மக்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் நீங்கணும்னு கேளுங்க. எல்லாருக்கும் அல்லாஹ் பரக்கத் கொடுக்கணும்னு கேளுங்க. எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா துஆவை கபூலாக்கணும்னு கேளுங்க. இன்னும் எல்லா மக்களுக்கும் நபியவர்களுடைய ஷஃபாத்தும் இன்னும் அல்லாஹினுடைய முஹப்பத் பிரியமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு துவாவாக கேட்டுக்கோங்க. இன்னும் இந்த மாதத்தில் நிறைய சுனத்தான விஷயங்களை நீங்கள் கடைபிடிங்க. இன்னும் அதிக அளவு செலவாத்து ஓதுங்க. மேலும் சிறந்த செலவாத்துக்களை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்னும் அதிக அளவு உங்களுடைய வாழ்க்கை முறையை ஹதீஸ் முறைப்படி வாழ முயற்சி பண்ணுங்க.
அதாவது ரசூல்லா எப்படி வாழ சொல்லியிருக்காங்களோ அப்படி வாழணும். எதிலிருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கணும், நம்ம எந்த வழியில் போயிடக்கூடாதுன்னு அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்காங்களோ அந்த வழியில் போகாமல் இருக்கணும், அவ்வளோதான். அதனால் முதல்ல இந்த மாதத்தில் நிறைய ஹதீஸ்களை நீங்கள் படிங்க. படித்தாதான் தெரியும் அதில் என்ன விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. எனவே முடிஞ்ச அளவு இந்த மாதத்தில் ஹதீஸ் புத்தகங்களை நீங்கள் படிங்க. மேலும் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்வேன். இன்னும் நிறைய அமல்களை நீங்கள் செய்யலாம், அதற்கான நற்கூலியை அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.